மூன்று நாடுகள் சுற்றுப்பயணம் முடித்துவிட்டு பிரதமர் மோடி டெல்லி திரும்பியுள்ள நிலையில் israel நாட்டுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஜூலை 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை israel நாட்டில் மோடி சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். israel பிரதமர் பெஞ்சமின் நாதன் யாகு, அதிபர் ருவியன் ரெவ்லின் ஆகியோருடன் ராணுவ ஒத்துழைப்பு, பொருளாதார மேம்பாடு, இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். israel நாட்டுடன் 1992ஆம் ஆண்டு முதல் இந்தியா தூதரக உறவு வைத்திருக்கிறது. ஆனால் 25 ஆண்டுகளில் எந்த இந்திய பிரதமரும் israel நாட்டுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டதில்லை. மோடிதான் அந்நாட்டுக்கு சுற்றுப்பயணம் செல்லும் முதல் இந்திய பிரதமர். israel சுற்றுப்பயணத்தின் போது முதல் உலகப் போரில் பலியான இந்திய வீரர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கும் ஆஃபியா நகர கல்லறை தோட்டத்திற்கு சென்று பிரதமர் மோடி அஞ்சலி செலுத்த உள்ளார். தலைநகர் டெல் அவிவில் வசிக்கும் இந்திய மக்களிடையேயும் உரையாற்ற இருக்கிறார். israel இந்தியாவின் நெருங்கிய நட்பு நாடு. இந்தியாவுக்கு ஆயுதங்கள், தொழில்நுட்பங்களை வழங்குவதில் முதலிடத்தில் உள்ளது. அதனால் வளைகுடா நாடுகள் மோடியின் israel சுற்றுப்பயணத்தை உன்னிப்பாக கவனிக்கக்கூடும். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.